அன்பர்களே, நாம் தொடர்ந்து திருவாசக வாழ்வியல் நெறிகளை நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். திருவாசகம் மிகப்பெரிய பக்தி நூல், வாழ்வியல் நெறிகளை சொல்லுகின்ற வாழ்வியல் நூல். இன்றைக்கு மாணிக்கவாசகர் பாடிய பாடல்களிலிருந்து வாழ்வியல் நெறிகளை நாம் சிந்திக்க உள்ளோம். மாணிக்கவாசகர் தருகின்ற பாடல், உடையாள் உந்தன் நடுவிருக்கும், உடையாள் நடுவுள் நீ இருத்தி, அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பது, ஆனால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். எவ்வளவு பெரிய விஷயம் மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். மாணிக்கவாசகர் உள்ளத்திலே நெஞ்சிலே இறைவன் சிவனும் பார்வதி தாயாரும் இருக்கிறார்கள். அவர் வரமாக பெற்றிருக்கிறார். சிவபெருமான் உள்ளத்திலே பார்வதி தாயாரும், பார்வதி தாயாரின் உள்ளத்திலே சிவபெருமானும் இருக்கிறார்கள். சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறார், சிவசக்தியாக இருக்கிறார். அந்த சிவசக்தி மாணிக்க வாசகர்களிடத்திலே உள்ளத்திலே இருக்கிறது. எவ்வளவு பெரிய விஷயம்! நமக்கெல்லாம் இப்படி ஒரு வாய்ப்பு, இப்படி ஒரு அருள் கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவோம். மீண்டுமா ஆண்டவனிடத்திலே கேட்போம்? ஆண்டவனே நம்மிடத்திலே வந்திருக்கிற பொழுது வேறு என்ன இறைவனிடத்திலே கேட்போம்? வேறு வேண்டுதல் என்ன இருக்கும்? ஆனால் மாணிக்க வாசகருக்கு வேறு வேண்டுதல். மாணிக்க வாசகரோடு சிவனும் பார்வதி தாயாரும் இருப்பது அவருக்கு போதாதாம். வேறு என்ன சாமி வேண்டும்? அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். அடியார்கள் நடுவிலே நான் இருக்க வேண்டும், அடியார்களோடு வாழ வேண்டும், சிவ தொண்டர்களோடு நான் தொண்டனாக இருக்க வேண்டும். இது வேண்டுதல், நல்ல வேண்டுதல். ஒரு ஆசிரியன் மாணவர்களோடு வாழ வேண்டும்.
ஒரு ஆசிரியன் மாணவர்கள் உள்ளத்திலே வாழ வேண்டும், மாணவர்களோடு இருக்க வேண்டும். இந்த மாணிக்க வாசக பெருமான் அதையே கேட்கிறார். இறைவனும் இறைவியும் உள்ளத்திலே இருக்கிறார்கள், பரவாயில்லை, இன்னும் வேண்டும். என்னையா வேண்டும்? என்ன சாமி? அடியார்களோடு நான் இருக்க வேண்டும். வேண்டுதல் இறைவனிடத்திலே கேட்கிறார். உன் அடியார் நடுவே, அடியார் நடுவே, உடையாள் உந்தன் நடுவிருக்கும், உடையார் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பது. ஆனால் அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய். அடியார் நடுவில் இருக்கிற பொழுது சிவசிந்தைதனை அடியார்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியும், சிவத்தொண்டை தொடர்ந்து செய்திட முடியும் என்று மாணிக்கவாசகர் வேண்டுகிறார். வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் விண்ணும் மண்ணும். அங்கே என்ன வேண்டினார்? அடியார் நடுவிலே இருக்க வேண்டும் என்று வேண்டினார். இந்த பாடலிலே வேண்டாம், எது எது வேண்டாம்? வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், செல்வாய செல்வம் அது, வேண்டேன் செல்வம், வேண்டேன் விண்ணும் மண்ணும் வேண்டாம், வேண்டேன் பிறப்பிறப்பு, சிவம் வேண்டார் தமை தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெருந்துறை இறைதாள் பூண்டேன். திருப்பெருந்துறை இறைவனது திருவடியை பூண்டேன், இறைவனது திருவடியை சார்ந்தேன், இது போதும், இனி புறம் போகலொட்டேனே, திரும்பி போகவே மாட்டேன். அங்கே கேட்டார் அடியார் நடுவில் இருக்கும் அருள். இங்கே இதெல்லாம் வேண்டாம், திருவடி, திருவடி தரிசனம். இன்னொரு பாடலை அருமையாக கேட்பார், அருமையாக கேட்பார். பார் உருவாய பிறப்பு அற வேண்டும். இந்த உலகத்திலே உருவான எனது பிறப்பு மறுமையின்றி கழிய வேண்டும். பாருருவாய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும், எப்பொழுதும் சிவசிந்தையோடு இருக்க வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும்.
சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர்வோள் ஆருருவாய என் ஆரமுதே, ஆருருவாய என் ஆரமுதே. சிவபெருமானின் திருவடி, சிவபெருமானின் தீட்சை மாணிக்கவாசக பெருமானுக்கு அமுது. ஆருருவாய என் ஆர் அமுதே. என்ன வேணும்? அடியவர் தொகை நடுவே, நின் அடியார் தொகை நடுவே ஓர் உருவாய நின் திருவருள் காட்டி என்னை உய்ய கொண்டருளே. அடியவர் தொகை நடுவே, அடியவர்கள் அதிகமாக இருக்கின்ற பொழுது ஓர் உருவாய நின் திருவருளை எனக்கு காட்டி என்னை ஆட்கொண்டு அருள் ஐயா. வேண்டுதல். பாருங்கள், வேண்டுதல் இடத்திலே பூரா பொன்னை வேண்டவில்லை, பொருளை வேண்டவில்லை, நிலத்தை வேண்டவில்லை, சுகத்தை வேண்டவில்லை. எதை வேண்டினார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இறை அருள், இறை அருள், இறை அருள். இறை அருளுக்கு மேலே மாணிக்கவாசகர் வேண்டுகிறார். தாயாரும் பரமசிவனும் அவர் உள்ளத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். இது போதாது, இறையருளை விட அடியார் நடுவில் இருக்கின்ற அந்த அருளை எனக்கு தாராய் என்று கேட்கிறார். இதுதான் மாணிக்க வாசகரின் வேண்டுதல். மாணிக்க வாசகரின் வேண்டுதல். நின் அருள் பெருநாள் என்று என்றே வருந்துவனே. மாணிக்கவாசகருடைய வரி. நின் அருள் பெருநாள் என்று என்றே வருந்துவனே. உன்னுடைய அருள் என்று என்றே வருந்துவேன். யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என்கடவேன். வானேயும் பெரில் வேண்டேன், எனக்கு வேண்டாம். மண்ணால்வான் மதித்துமிரேன். தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம்பெருமான் எம்மானே நின் அருள் பெரு நாள் என்று என்றே வருந்துவனே. நின் அருளினை நான் பெற வேண்டும், அது போதும். இதுதான் மாணிக்க வாசகர் இறைவனிடத்திலே வேண்டுதல். நாமும் அவ்வாறே இறைவனிடத்திலே இறையருளை வேண்டி பெற வேண்டும். இறை அருளுக்கு தகுந்தவர்களாக நம்மை உருவாக்கி கொள்ள வேண்டும். வாழ்வியல் நெறி என்பது இறை அருளினை பெறுவதற்கு உரிய வழிவகைகளை அறத்தின்பால் நின்று நாம் பெற வேண்டும். இறை அருள் பெறுவதற்குரிய வழிகளை திருவாசகம் சொல்லித் தருகின்றது.
அந்த இறையருளுக்கான பாதையினை நாம் தேடிப் பெறுவோம். இறைவனிடத்திலே இறையருளை வேண்டிப் பெறுவோம். வாழ்வில் எல்லா நலமும் வளமும் உண்டாகட்டும் என்று இறைவனிடத்திலே வேண்டி வாழ்வியல் நெறிகளை மீண்டும் சிந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.